ஹலோ ஆல், பிக் பாஸில் செம்ம சம்பவம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்க் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கனியை தான் வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டாங்க அந்த டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்கு. பிக் பாஸ் கனி கிட்ட கேட்குறாங்க, எப்போ ஒருத்தரையே மட்டும் டாஸ்க் லெட்டர் படிக்க வச்சா அப்புறம் நாங்கள்லாம் வந்து முன்னுக்கு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கனி சொன்ன டயலாகை அவங்களுக்கே வந்து திருப்பி சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, போன வாரம் அந்த ஜெயில் பனிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது படிக்கிறதுக்காக பார்வை கூப்பிட்டுருந்தாங்க பிக் பாஸ். ஸோ அதுக்கு உடனே வந்து கனி வந்து, என்ன பிக் பாஸ் எப்போ பார்த்தாலும் ஒருத்தரே வந்து நீங்கள் படிக்க சொல்கிறீங்க, அப்போ நாங்கள்லாம் எப்படி முன்னுக்கு வருதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் மெதுவாக அவங்கக்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து கேமராவில் காமிச்சிருந்தாங்க. இதை வந்து நம்ம பிக் பாஸ் நோட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு வந்து நம்ம பிக் பாஸ் இந்த வாட்டி கனியை வந்து கூப்பிட்டுருக்காரு டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்கு. ஸோ அப்போ தான் வந்து சர்க்காஸ்டிக்காக வந்து பிக் பாஸ் இந்த மாதிரி கலாய்க்கிறாரு, ஒருத்தருக்கே வந்து டாஸ்க் லெட்டர் படிக்க வச்சா அப்போ மற்றவங்கெல்லாம் எதுக்கு, அவங்களும் முன்னுக்கு வர வேண்டாமான்னு சொல்லிட்டு கனி சொன்னதே வந்து திருப்பி பிக் பாஸ் அவங்கக்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த அடங்காத கனி திருப்பியும் வந்து, ஆமாம் பிக் பாஸ் உண்மையை தானே சொன்னேன், நாங்களும் படிக்கணும்லன்னு சொல்லும்போது பிக் பாஸ் வந்து செம்மையாக கலாய்ச்சி விட்டாரு. என்னன்னா, எது எது எப்பப்போ செய்யணுமோ அது அது அப்பப்போ நடக்கும், நீங்களே வந்து சொல்லிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து கலாய்ச்சி விட்டாங்க. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, பாரு எந்த விஷயத்துலையும் கிரெடிட்டே எடுக்கக்கூடாது. பாரு பண்ணுற ஒரு விஷயத்தில் கூட அவங்க வந்து இது வரைக்கும் வந்து நல்லா இருந்தது இல்லைன்னா ஒரு அப்ரிசியேஷன் மனசார சொன்னது இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை மக்களே. ஒருத்தவங்க வந்து மனசார சொல்லும்போது தெரியும்ல அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பாரு இந்த விஷயம் வந்து சாந்திரா கிட்ட மார்னிங்கே சொல்லியிருந்தாங்க, கனியெல்லாம் வந்து ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டால் கூட ஒரு மாதிரி ஜெலஸாக தான் வந்து பார்ப்பாங்க, எப்போவுமே வந்து ஒரு ஓப்பன் மைண்டாகவே இல்லை கனின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க பாருங்களேன். எல்லாரும் பார்வை சொல்லுவாங்க ஆல்வேஸ் வந்து வன்மோ அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கான்னு. பார்வாவது வாயை திறந்து பேசிடுவாங்க. ஆனால் இந்த கேங் இருக்கே ரொம்ப பொல்லாதவங்கப்பா.